டபுள் மீனிங் பாட்டு சர்ச்சை. பிரபுதேவாவோட ஜாலியோ ஜிம்கானா எப்படி இருக்கு? சக்தி சிதம்பரம் இயக்கத்துல பிரபுதேவா, மடோனா செபாஸ்டின், அபிராமி, யோகி பாபு அப்படின்னு பல பேரோட நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய ஜாலியோ ஜிம்கானா ரிலீஸ் ஆயிருக்கு. போலீஸ்காரனை கட்டிக்கிட்டா அப்படிங்கிற டபுள் மீனிங் பாட்டால சர்ச்சையான இந்த படத்தோட விமர்சனத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். மடோனா செபாஸ்டின் தன்னோட குடும்பத்தினர் கூட சேர்ந்து பிரியாணி கடை நடத்திட்டு வராங்க. அப்போ அரசியல்வாதி ஒருத்தர் கிட்ட இருந்து பெரிய ஆர்டர் கிடைக்குது. ஆனா அவங்க பணத்தை கொடுக்காம பிரச்சனை பண்றாங்க. இதனால பாதிக்கப்படக்கூடிய அந்த குடும்பம் தாத்தாவோட அறிவுரைப்படி வழக்கறிஞரான பிரபுதேவாவை பார்க்க போறாங்க. அவங்க போகக்கூடிய நேரத்துல அவர் மர்ம நபர்களால கொலை செய்யப்பட்டு கிடக்குறாரு. இதனால பதறி போற குடும்பம் நாங்க மாட்டிக்க கூடாது அப்படின்னு பிணத்தை அப்புறப்படுத்த முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியில அவங்க ஜெயிச்சாங்களா? பிரபுதேவாவை கொன்னது யாரு அப்படின்னு ட்விஸ்ட் வைக்குது இந்த படம். சக்தி சிதம்பரம் படங்கள் எல்லாமே நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் பொணத்தை வச்சுக்கிட்டு மடோனா செபாஸ்டின் குடும்பம் படக்கூடிய பாட்டை இயக்குனர் ஜாலியா சொல்லியிருக்காரு. பிரபுதேவாவும் பொணமா நடிச்சு ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஆனா காமெடி ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டா அது சந்தேகம்தான். படத்துல யோகி பாபு இருந்தும் கூட நகைச்சுவைக்கு பஞ்சமா தான் இருக்கு. மத்த கதாபாத்திரங்களும் காமெடி செய்ய முயற்சி பண்ணாலும் அபிராமியோட நடிப்பு ரசிக்க வைக்குது. அது மட்டும் இல்லாம டபுள் மீனிங் சர்ச்சை பாட்டு ஆட்டம் போட வைக்குது. அதை தாண்டி படத்துல பல இடத்துல லாஜிக் மீறல்கள் இருக்கு. இருந்தாலும் இயக்குனர் ஆரம்பத்திலேயே இதை பத்தி சொல்லிட்டதால கேள்வி கேட்க முடியல. ஆக மொத்தம் சில இடங்கள்ல கிரிஞ்சா இருந்தாலும் படத்தை ஒரு தடவை பார்க்கலாம். பிரபுதேவாவோட நடனம் அப்படிங்கிறதையும் தாண்டி அவரோட நடிப்புக்கு அப்படின்னு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கு. அவங்களுக்கு தீனி போடக்கூடிய அளவுக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம் தான் ஜாலியோ ஜிம்கானா. மகளிர் மட்டும் அப்படிங்கிற படத்துல நடிகர் நாகேஷ் ஒரு சீனுக்கு மட்டும் செத்த பிணமா நடிச்சிருப்பாரு. பணத்தை வச்சுக்கிட்டு ரேவதி, ஊர்வசி, ரோஹிணி செய்யக்கூடிய அளப்பறை வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்கோம். அதே கான்செப்டை ஒரு முழு படமா பார்த்தா எப்படி இருக்கும், அதைத்தான் ஜாலியோ ஜிம்கானா நம் கண் முன்னாடி காட்ட முயற்சி பண்ணிருக்காங்க. இதுல பிணமா நடிச்சிருக்கிறவர் நடிகர் பிரபுதேவா. வில்லா வளைஞ்சு ஆடக்கூடிய ஆட்டக்காரர் ஒரு படம் முழுக்க எப்படி பொணமா வருவாரு அப்படிங்கிறதே பெரிய எதிர்பார்ப்பா தான் இருக்கு. என்னம்மா கண்ணு, சார்லி சாப்ளின், காதல் கிறுக்கன், இங்கிலீஷ்காரன், கோவை பிரதர்ஸ், வியாபாரி மாதிரியான படங்களை இயக்குன சக்தி சிதம்பரம் தான் இந்த படத்தையும் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி இருந்தப்போவே ட்ரெய்லரோட ஆரம்பத்திலேயே யோகி பாபு சர்ச் ஃபாதர் கெட்டப்ல வந்து என்னது கொலையா அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. ஒரு டெட் பாடி நம்ம கூட இருக்குது, நம்ம பாடியில எந்த விதத்திலையும் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு வில்லத்தனமா வசனம் பேசியிருக்காங்க நடிகை அபிராமி. பிரபுதேவாவை கொலை செஞ்சுட்டதா பயந்து நாலு பொண்கள் டெட் பாடிய தங்க கூடனே வச்சுக்கிட்டு கொலைய மறைக்க படாத பாடுபடுறாங்க. பிரபுதேவா இறந்துட்டது தெரியாம அவரை கொலை செய்யறதுக்கு ஒரு கூட்டம் சுத்துது அப்படின்னு இந்த ட்ரெய்லர் இருந்துச்சு. பின்னணியில ஒரு பாடி நாலு லேடி அப்படிங்கிற பாட்டு ரொம்பவே அசத்தலா இருந்துச்சு. ட்ரெய்லர்ல ஒரு சீன்ல பிரபுதேவா அதிரடியா சண்டை போடுறது மாதிரி காட்டப்பட்டிருக்கு. ஒருவேளை இறந்துட்டது மாதிரி வந்து இந்த பொண்ணுங்களை பிரபுதேவா ஏமாத்துறது தான் இந்த படத்தோட பாதையா கூட இருக்கலாம். ஜாலியோ ஜிம்கானா படத்துல Madonna Sebastian, Abirami, Yogi Babu, M M S Bhaskar இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க.